வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், சமீபத்தில் மத்திய அரசாங்கம் ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தை கொண்டு வந்தாங்கல்ல, 28% டேக்ஸ் ஸ்லாபெல்லாம் நீக்கிட்டாங்க, 18% குறைச்சாங்க. டூ வீலரு, கார்ஸு இதனுடைய டேக்ஸ் எல்லாம் 18% குறைக்கப்பட்டுச்சு. 350 சிசிக்கு குறைவாக இருக்கக்கூடிய டூ வீலர்ஸ் எல்லாத்துக்கும் 18% டேக்ஸு, 350 சிசிக்கு மேலே இருந்தால் 18%க்கு மேலே. இதனால எவ்வளோ பெரிய ஒரு ஜாக்பாட் தெரியுமா டூ வீலர் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு. நார்மலாக 350 சிசிக்கு குறைவாக தான் பொதுவாக மெஜாரிட்டி பீப்புள் வந்து டூ வீலரை வாங்குறாங்க. அப்போது பழைய ரேட்டை கம்பேர் பண்ணும்போது டூ வீலருக்கு கிட்டத்தட்ட 20,000 கிட்ட மினிமம் குறையும். காருக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 50,000த்திலிருந்து 60,000 வரைக்கும் காரை பொறுத்த வரைக்கும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ விஷயத்துக்கு வரேன். சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த டூ வீலரு, காரு இதை விற்பனை செய்யக்கூடிய கடைகள் இருக்குல்ல, அந்த கடைக்கு முன்பாக ஜிஎஸ்டி டாக்ஸேஷன் குறைச்சதுக்கு முன்பாக எவ்வளோ விலை இருந்துச்சு, குறைச்சதுக்கு அப்புறம் அது எவ்வளவா குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத எழுதி போடணும், ஒரு போர்டுல எழுதி போடணும் எல்லா கடைகளும் மஸ்டா அப்படின்னு இப்போ மத்திய அரசாங்கம் அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்திச்சது அண்ணாமலைனால தான், அண்ணாமலை தூண்டிவிட்டு தான் செங்கோட்டையன் இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அதிமுகவை சேர்ந்த சில பேர் பதிவுகள் போட்டுட்டு இருக்காங்க. அதிமுகவுடைய சில முன்னாள் அமைச்சர்களா இருக்கட்டும், அதிமுக ஆதரவு யூடியூபர்ஸ் இருக்காங்கல்ல, maridhas, கிஷோர் கேசாமி, இவங்கெல்லாம் அண்ணாமலை சொல்லி தான் இப்படிலாம் நடந்துக்கு இருக்கு அப்படின்னு அண்ணாமலை மேல ஆதாரம் இல்லாத வேறு சில குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. அது ஃபர்ஸ்ட் குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அண்ணாமலை வந்து திமுகவுக்கு ஃபேவரா இருக்காரு. பாருங்க, இந்தியா டுடே மீட்டிங்ல திமுக ஆட்சியில ஆன்டி இன்கம்பன்சி இல்லவே இல்லைன்னு சொல்லியிருக்காரு பாருங்க அப்படின்னு தினமலர் வெளியிட்ட ஒரு நியூஸ் கார்டை எடுத்து தூக்கி ஷேர் பண்ணிக்கிருக்காங்க. இந்தியா டுடே நிகழ்ச்சியில அண்ணாமலை பேசினதை முழுமையா கேட்கல போல. அண்ணாமலை என்ன சொன்னார்னா, திமுக ஆட்சிக்கு எதிரான அந்த அலை இருக்குல்ல, ஆன்டி இன்கம்பன்சி ரொம்ப பீக்கா இல்லை, இப்பதான் ஸ்டார்ட் ஆக தொடங்கியிருக்கு. அடுத்த வருஷம் ஜனவரி பிப்ரவரியில அது ஒரு பெரிய ஹைக்கு, பெரிய உச்சத்தை தொடு நான் நம்புறேன் அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்காரு. அண்ணாமலை சொன்னதுல என்ன தப்பு? இப்போ ஒரு கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஆன்டி இன்கம்பன்சி உருவாகணும் அப்படின்னா எதிர்கட்சிகள் முக்கியமான ரோல் பிளே பண்ணியிருக்கணும். இங்க எந்த எதிர்கட்சிகள் திமுகவுக்கு எதிராக ஒரு பெரிய நரேட்டிவை செட் பண்ணாங்க கடந்த ஒரு 4-5 மாதங்களாக? அண்ணாமலை இருந்த வரைக்கும் அவர் ஒரு பெரிய நரேட்டிவை செட் பண்ணி வச்சிருந்தாரு. ஆட்சிக்கு எதிரான மக்களுடைய மனநிலை பீக்கா இருந்துச்சு. ஆனா ஆஃப்டர் அண்ணாமலை அது அப்படியே டிராப் ஆயிருச்சு. சமாளிக்கிறதுக்காக திமுக என்ன பண்ணிட்டாங்கன்னா, உங்களுடன் ஸ்டாலின் திட்டம், நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டம், வெளிநாட்டுக்கு முதலீடுகளை ஈர்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி சமாளிச்சிபிகேஷனுக்காக இது மாதிரியான விஷயங்கள்லாம் கொண்டு வந்து கவர் பண்ணிட்டாங்க. அதனால ஆட்சிக்கு எதிரான மனநிலை கொஞ்சம் டிராப் ஆக ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. ஆன்டி இன்கம்பன்சி பீக்கில் இல்லை, பீக்குக்கு கொண்டு போல எதிர்கட்சிகள். அது அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனா இருக்கட்டும், தவெகவுடைய தலைவர் விஜயா இருக்கட்டும், இவங்க திமுகவுக்கு எதிராக மக்களுடைய மனநிலையை மாத்தல.
இதுதான் உண்மை. அண்ணாமலை பேசுனதுல தவறு கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்த விஷயம் என்னன்னா, இந்த தொண்டாமுத்தூர் பக்கத்துல அண்ணாமலை பார்த்தீங்கன்னா 14 ஏக்கர்ல நிலம் வாங்கியிருக்காரு. 14 ஏக்கர், அதனுடைய மதிப்பே கிட்டத்தட்ட 80 கோடி ரூபா. ஆனா திமுக அரசாங்கத்துக்கிட்ட பேசி 4.5 கோடி ரூபாயில அதை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. 4.5 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. அப்ப பாருங்க, அரசாங்கத்திற்கு எவ்வளவு இழப்பு பாருங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எல்லாம் மிகப்பெரிய அளவில் டிராப் ஆகும். இப்படி 80 கோடி ரூபாய் மதிப்புள்ள ப்ராஜெக்ட், அந்த இடத்த 4.5 கோடி ரூபாய்க்கு ரிஜிஸ்டர் பண்ணா எவ்வளவு பெரிய லாஸ் கவர்மெண்ட்டுக்கு. திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறதுனால தான் திமுக கவர்மெண்ட் இவருக்கு ஃபேவர் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு பக்கத்து maridhas, ஒரு பக்கத்து கிஷோர் கேசாமி, ஒரு பக்கத்து கல்யாண் ராமன், இவங்கெல்லாம் பதிவுகள் போடுறாங்க. இவங்களுடைய குற்றச்சாட்டு என்ன? 80 கோடி ரூபாய் மதிப்புள்ள 14 ஏக்கர் நிலமா அதை 4.5 கோடி ரூபாய்க்கு அண்ணாமலை வாங்கியிருக்காராம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா தொண்டாமுத்தூர்ல ஏதோ ஒரு உள்ள ஏதோ கிராமம் போல. தொண்டாமுத்தூர்ல இவங்களுடைய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 5 கோடியிலிருந்து 6 கோடி அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே இந்த தொண்டாமுத்தூர் ரீஜியன்ல இருக்கவங்கள்ட்ட விசாரிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரு 40 லட்சத்துல இருந்து 50 லட்சத்துக்குள்ள தான் போகுது. இன்னும் ஒரு சில ஏரியாவில் ஒரு ஏக்கர் 30 லட்சத்து டு 40 லட்சம் தான் போகுது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ 14 ஏக்கர் அப்படின்னா அண்ணாமலையுடைய கணக்கு கரெக்டு தான், 4 கோடியிலிருந்து 5 கோடிக்குள்ள வரும். ஆனால் இவங்களுடைய கணக்கு, மாரிதாசுடைய கணக்கு எவ்வளவு? ஒரு ஏக்கரு தொண்டாமுத்தூர் உள்ள கிராமத்துல 5 கோடியிலிருந்து 6 கோடி அளவுக்கு போகுது அப்படிங்கிற மாதிரி கணக்கு போட்டு வச்சிருக்காங்க. சரி, கணக்கு தான் போடுறாரு, உங்ககிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்னா கோர்ட்டுக்கு போலாம்ல, கோர்ட்டுக்கு போய் கேஸ் போடலாம், அண்ணாமலை மேல கேஸ் போடலாம்ல. அதெல்லாம் கிடையாது. அது மாதிரி லீகலா எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்காம சும்மா வாயிலே வடை சுட்டுக்கு இருக்காங்க maridhas, கிஷோர் கேசாமி, கல்யாண் ராமன்லாம் அப்படிங்கிறதான் கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேருடைய ஃபீட்பேக்காக இருக்கு. முக்கியமா ஏன் கோர்ட்டுக்கு போனால் உண்மை தெரிஞ்சு போயிரும்ல, அவங்க பொய்யா தான் புகார் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும். அதனால சும்மா பெயரளவுக்கு சும்மா சோசியல் மீடியாவில் 2-3 ட்விட்டை போட்டு நெகட்டிவ் அண்ணாமலைக்கு எதிராக ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பார்க்குறாங்க அப்படிங்கிறதான் என்னுடைய அப்சர்வேஷன். இதுல கல்யாண் ராமன், கிஷோர் கேசாமியாவது ஒரு லிஸ்ட்ல எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்க தைரியமா அண்ணாமலையுடைய பேரை போட்டு விமர்சனம் பண்றாங்க. மாரிதாசுக்கு அண்ணாமலையுடைய பேரை போடவே அவருக்கு தைரியம் இல்லை. ஆனா ஒரு அரசியல்வாதி, அவர் எம்எல்ஏ கூட கிடையாது, தொண்டாமுத்தூர்ல 80 கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை வந்து வாங்கியிருக்காரு, 4.5 கோடி ரூபாய்க்கு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. அதுவும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் கூட வரல. இந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் நேராக வீட்டுக்கே போய் சைன் வாங்குறாங்க. பாருங்க, திமுகவும் அந்த நபரும் எவ்வளவு இணக்கமா இருக்காங்கன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையுடைய பேரையே போடாம அண்ணாமலையை மறைமுகமாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அண்ணாமலையுடைய பேரை போறதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் கழுவி ஊத்துறாங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.